நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 4வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீர்களா? அவர் தமது சிறகுகளாலே உங்களை மூடுவார். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர், நம்மை பராமரிக்கிற ஆண்டவர், நாம் போகிற இடங்கள் எல்லாம் நம்மோடு கூட வருகிற ஆண்டவர். எப்படி ஒரு கழுகு தன்னுடைய குஞ்சுகளை சிறகுகளாலே மூடி மறைத்து காத்து கொள்ளுகிறதோ, அதே போல தேவன் உங்களை இந்த நாள் முழுவதும் உங்களை மூடி மறைத்து பாதுகாப்பார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கண்ணீரின் பாதையிலே இந்த நாளில் நீங்கள் நடந்தாலும் சரி, அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் தமது சிறகுகளாலே உங்களை இன்றைக்கு மூடிக்கொள்வார். அவருடைய சிறகுகள் நம்மை மூடிக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கும்? அவைகளில் எந்த ஆபத்துக்களோ, எந்த நாசமோசங்களோ, எந்த பழி சொல்லுகளோ, எந்த அவதூறான வார்த்தைகளோ நமக்கு நேராக கடந்து வந்தாலும் அவைகள் நம்மை தொடாதபடிக்கு அந்த சிறகுகள் எல்லாம் நம்மை மூடி மறைத்து காத்துக்கொள்ளும். அவைகளினால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராதபடிக்கு அவைகள் நம்மை மூடி மறைத்து காத்துக்கொள்ளும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, என் கூட இருந்து யாரும் எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அன்சேஃப்டியா, ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கையை குறித்து நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்களா? கர்த்தர் உங்கள் கவலையை பார்த்து தான் சொல்லுகிறார், ஏன் மகனே, ஏன் மகளே நீ கவலைப்படுகிறாய்? நான் உன்னை பாதுகாக்கும்படியாக என்னுடைய சிறகுகளாலே நான் உன்னை மூடி மறைத்து காத்துக்கொள்வேன். ஒரு கிராமத்திலே பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டதாம். அப்பொழுது ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தீயணைப்பு படை வீரர்களிருந்து அங்கே கடந்து வந்தார்களாம். அங்கே என்ன நடந்தது என்றால், அங்கே ஒரு கிறிஸ்தவரும் அந்த தீயணைப்பு படை வீரர்களே அவர் அந்த பணியிலே ஈடுபடும்படியாக கடந்து சென்றாராம். கடந்து செல்லும் பொழுது என்ன நடந்தது? அங்கே அவர் பார்த்த காட்சிகள் எல்லாம் அவருடைய இருதயத்தை உடைத்ததாம். அந்த கிராமம் முழுவதும் தீக்கிரையாக்கப்பட்டிருந்ததாம். அப்பொழுது ஒவ்வொரு பொருளாக அழுது கொண்டே கண்ணீரோடு கூட அவர் எடுத்து பார்க்கிறாராம். அவருக்கு நிறைய பேர் தீயிலேயே கருகி மரித்து போய்விட்டார்களாம். திடீரென்று தன்னுடைய கால்களிலே ஏதோ தட்டுப்பட்டது போல, ஏதோ ஒன்று தென்படுவது போல பார்த்தார். கால்களில் என்ன எவ்வளவு பெருசா தென்படுதே என்னன்னு பார்த்தா, ஒரு கோழி அப்படியே கருகி போய் கோழி அப்படியே உட்கார்ந்த இடத்திலேயே கருகி போய் அப்படியே இருக்கிறதை பார்த்தார். உடனே அவருக்கு மனதெல்லாம் ரொம்ப கவலை, இந்த கோழி கருகி போயிருக்குன்னு சொல்லி சரி ஓரமா தள்ளி போடுன்னு தள்ளி போட்டா, அது தள்ளி போடும் பொழுது நடந்த அற்புதம் என்ன தெரியுமா? இந்த சிறகுகளிலிருந்து நிறைய குஞ்சுகள், அது எத்தனை குஞ்சுகளை பொறித்து வைத்திருந்ததோ அத்தனை குஞ்சுகளும் உயிரோடு வெளியே வந்ததாம். அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த இடத்திலேயே அவர் கண்ணீர் வடித்தாராம். அப்பொழுதுதான் கர்த்தர் இந்த வேத வசனத்தை அவருக்கு ஞாபகப்படுத்தினாராம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடி மறைத்து காப்பாற்றுவார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடி காப்பாற்றுவார், காத்துக்கொள்ளுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆபத்துக்கள் வரலாம், என்ன காரியங்களாலும் ஏற்படலாம். ஆனால் அவைகள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு, அவைகள் ஒன்றும் உங்களை ஒன்றும் செய்யாதபடிக்கு பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து நம்மை பாதுகாக்கிறார். துக்கப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அவைகளால் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்களா? பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். குடும்பத்துல பாதுகாப்பு இல்லை, குடும்ப வாழ்க்கையில பாதுகாப்பு இல்லை, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலையில சரியான பாதுகாப்பு இல்லை, வீட்டுல சரியான பாதுகாப்பு இல்லை, என் வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்களா? என் சரீரத்துக்கு பாதுகாப்பு இல்லை, என்னுடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பலவிதமான குழப்பத்தோடு கூட பயத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை இந்த சிறகுகளாலே உன்னை மூடி மறைத்து காத்துக்கொள்வேன், எவைகளும் உன்னை சேதப்படுத்தாது. இன்றைக்கு முழுவதும் உன் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய சிறகுகள் நிழல் உனக்கு தெரியும். உன்மேல் இருக்கக்கூடிய என்னுடைய சிறகுகளுடைய அடையாளங்கள் உனக்கு தெரியும். உன்மேல் இருக்கக்கூடிய என்னுடைய சிறகுகளாலே மூடிக்கொண்டிருக்கிற அந்த தன்மை உனக்கு தெரியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என்னை இன்றைக்கு முழுவதும் மூடி பாதுகாப்பார் என்று விசுவாசியுங்கள். வேத வார்த்தை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துவாராங்க. God bless you.